Hi friends, thalapathy புதிய விமான நிலையம் தொடர்பாக பரந்தூர் மக்களை சந்திக்கிறதுக்காக காவல்துறையிடம் பாதுகாப்பு கேட்டு ஒரு கடிதம் கொடுத்திருந்தாரு. ஸோ காவல்துறை தரப்புல இருந்து இன்னும் பதில் வரல. அதனால இப்போ காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியரையே நேரடியாக சந்திக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்திருக்காராம். அதாவது காவல்துறையிடம் பாதுகாப்புக்கு அனுமதி கொடுக்க சொல்லி நீங்க தான் ஆர்டர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரிக்வஸ்டா வைக்க போறாங்க. ஜனவரி பத்தொன்பது ஆறு இருபதாம் தேதி தான் மக்களை சந்திக்கிறதுக்கு thalapathy பிளான் பண்ணியிருக்காராம். ஸோ அதனால மாநாட்டிற்கு பர்மிஷனை டிலே ஆக்குன மாதிரி ஆக்காம கொஞ்சம் இமீடியட்டா பர்மிஷன் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்க போறாரு. மாவட்ட ஆட்சியரை தளபதியை டைரக்டா சந்திக்க போறாரா இல்ல புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சந்திப்பாரான்றது தெரியல. ஸோ அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அண்ட் அனுமதி கொடுக்கலன்னா என்ன, thalapathy போய் சந்திக்கணும் அப்படின்ற மாதிரி சில பேர் கமெண்ட் பண்றதை பார்க்க முடியுது. பட் thalapathy அந்த போராட்ட களத்துக்கு டைரக்டா போறதால ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்தா அதுக்கு வந்து thalapathy தான் பொறுப்பு. ஸோ அதனால இந்த மாதிரி இஷ்யூக்கு உரிய பாதுகாப்புடன் தான் போகணும். ஸோ thalapathy களத்திற்கு வரணும் தான், பட் ஆனால் அஃபிஷியலா உரிய பாதுகாப்புடன் வரணும். ஏன்னா தளபதியை பார்த்ததும் கூட்டமாகி அந்த கூட்ட நெரிசல்ல யாருக்காவது ஏதாவது ஆச்சுன்னா tvk மேல மிகப்பெரிய ஒரு பிளாக் மார்க் விழுந்துரும். ஸோ thalapathy இந்த ஒரு பிரச்சனையை எப்படி பேலன்ஸ் பண்ண போறாருன்னு தெரியல. ஏன்னா பொதுவா மற்ற அரசியல்வாதிகளுக்கு இது பெரிய பிரச்சனையா இருக்காது. எங்க போய் களத்துல நின்னாலும் பெருசா யாரும் கண்டுக்க மாட்டாங்க. பட் thalapathy போற இடம் எல்லாமே கூட்டமாகும். பட் அதுக்காக வெளியில வராம இருந்தாலும் பிரச்சனை. ஆல்ரெடி ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு வேற ஒரு டேக் குத்தி விட்டாங்க. ஸோ அதனால வெளியில வந்து சம்பவம் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. ஸோ அதனால thalapathy ப்ராப்பரா அனுமதி வாங்கிட்டே வரட்டும். அனுமதி கொடுக்காம இழுத்தடிச்சாங்கன்னா அதுவே டிவிகேவுக்கு ஒரு அட்வான்டேஜாகவும் அமையும். ஏன்னா எதிர்ப்புகள் நிறைய வர வரதான் tvk இன்னும் ஃபயர் ஆகும். ஸோ காவல்துறை தரப்புல இருந்து என்ன பதில் கொடுக்குறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.